தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளின் அடிப்படையில் அவரை விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலத்தில் அரசு வங்கியொன்றில் பேணப்பட்ட ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான ஆறு நிலையான வைப்பு கணக்குகளை வங்கியிலிருந்து முதிர்ச்சி அடைவதற்கு முன்னர் நீக்கிக் கொண்டமையினூடாக அரசாங்கத்துக்கு நூற்று எழுபத்து மூன்று லட்சம் ரூபாவுக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டார். பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணைகளுடன் தொடர்புபட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக ஆணைக்குழு கடந்த பதினாறாம் திகதி மன்றுக்கு அறிவித்தது. பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை விளக்கமறியலில் வைப்பதற்கு வழிவகுத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஊடக சந்திப்பில் வெளியிட்ட கருத்துக்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் அன்றைய தினம் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு அக்டோபர் இருபத்தோராம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.